என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், சீரகம், பிரிஞ்சி இலை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நறுக்கி ஆனியனும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா ப்ரான் பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், ஸோ மஞ்சத்தூள் எல்லாமே, பிரியாணி மசாலா எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சமாக கரம் மசாலாவும் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது அதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணலான்னா கொத்தமல்லி, புதினா ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இறால் மீன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாத்தையுமே நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நம்ம எப்போவுமே செய்கிற பிரியாணி மாதிரியே தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ப்ரான் பிரியாணி. ஸோ எல்லாத்தையுமே ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம 1க்கு 1.5 வீதம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த சமயத்தில் பார்த்தா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா கொதிக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அகைன் நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 1க்கு 1.5 வீதம் தான் தண்ணி வச்சுருக்கோம். ஸோ அரிசி ஆட் பண்ணிவிட்டு ஸோ நல்லா குக் பண்ணிடலாம். ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம் குக்கரில். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மூடிட்டு நம்ம ஸோ கொஞ்சமாக லிட் எடுத்துடலாம். ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். சூப்பராக டேஸ்ட்டான நம்மளுடைய ப்ரான் பிரியாணி தான். இதுக்கு மேலே கொஞ்சமாக ப்ரானை வந்து 65 மாதிரி பொரிச்சு வச்சு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டான எம்மியான நம்மளுடைய ப்ரான் பிரியாணி தான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தோன்றும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.